வந்து இன்னைக்கு வந்து ஒரு மிக சிறந்த நாள். ஏன்னாக்கா ஒரு மருத்துவக் கல்லூரி வந்து இங்கே தொடங்கியிருக்காங்க. 700 படுக்கை வசதிகளோட தொடங்கியிருக்காங்க. நீலகிரி மாவட்டத்திலேருந்து உடல் சரியில்லைனாலும் சரி, இல்லை ஏதாவது விபத்து ஏற்பட்டாலும் சரி, இங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக கோயம்புத்தூர் அனுப்புவாங்க. அது 3 மணி நேரம் பயணம். இதில் வந்து நிறைய உயிரிழப்புகள் ஏற்படும், நிறைய கஷ்டங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து முதல்வர் திறந்து வச்ச மருத்துவமனையின் மூலியமா நீலகிரியில் இருக்க 7 லட்சம் மக்கள் வந்து பயனடைவாங்க. இது வந்து மிக்க மகிழ்ச்சியான ஒரு விஷயம். குறிப்பாக சொல்லணும்னாக்கா பழங்குடிகளுக்கான ஒரு தனி வார்டு அமைச்சிருக்காங்க. எல்லா இடத்துலையுமே பழங்குடிகள் எல்லாம் சேர்ந்து இருக்க முடியாததுக்காக இந்த மருத்துவமனையிலேயே தனி வார்டு அமைச்சிருக்காங்க. நிறைய வசதிகளோட அதிநவீனத்தோட இருக்கனால நீலகிரி மக்களுக்கு இது கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதமா நினைக்கிறேங்க.
மாவட்டத்தில் ஒரு முதலமைச்சர் வந்து அரசு மருத்துவமனை திறந்து வச்சிருக்காரு. 494.51 கோடி மதிப்பீட்டில் திறந்து வச்சிருக்காரு. 700 படுக்கை வசதிகள் வந்து இதில் இருக்கு. இதில் வந்து அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து எந்த விபத்து ஏற்பட்டாலும் கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த ஊருக்கு தான் செல்கிறோம். பாதியிலே விபத்துலாம் ஏற்பட்டுருது. அதனால பாதியில் பாதி பேர் இறந்துடுறாங்க. அதனால இந்த ஊட்டியில் வந்து எங்களுக்கு இந்த மருத்துவக் கல்லூரியும் மருத்துவமனையும் திறந்ததற்காக முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கிறோம்.